கையை போல காலை போல நமது மனசு களைப்புறுவது இல்லை. நாம் தூங்குகின்ற நேரத்தை தவிர மற்ற நேரங்களில் நம்முடைய மனதிற்கு ஓய்வு தேவை இல்லை. அதற்கு அந்த மனதிற்கு தேவை மாற்றங்கள் மட்டுமே. மாற்றமே மாறாதது. பதவி உயர்வை, தொழில் வளர்ச்சியை, புதிய வேலை உத்தியோகத்தை நோக்கி ஓடிக்கொண்டிருக்கும் எனது பாசத்திற்கும் நேசத்திற்கும் உரிய தனுசு ராசியில் பிறந்த சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் எனது பணிவன்பான வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு, மறக்காமல் நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்களின் அன்பான பொன்னான ஆதரவை தந்தருளுமாறு பணிவன்போடு கேட்டுக்கொண்டு, இந்த வாரத்துல உடல் ஆரோக்கியம் மிக சிறப்பாக இருக்கும். பணம், தனம், ஆடை, ஆபரணம், பொண்ணு, பொருள், சொத்து வரவு உண்டு. சந்தோஷமான சூழ்நிலை, மகிழ்ச்சியான தருணங்கள், விருந்து, உபச்சாரம், நல்ல சாப்பாடு, பிடிச்சமான உணவு நிச்சயம் இந்த வாரம் உண்டு. புதிய தொழில் வாய்ப்பு, உத்தியோக வாய்ப்பு நிச்சயம் உண்டு. பதவி உயர்வு கண்டிப்பா உண்டு. இடமாற்றம் நிச்சயம் உண்டு. சம்பள உயர்வு நிச்சயம் உண்டு. காரியம் சம்பந்தமா, சுப விரயங்கள் சம்பந்தமா யோசிப்பீங்க, சிந்திப்பீங்க, நல்ல செய்திகள்லாம் வந்து சேரும். நீங்கள் ஆசைப்படும் நினைக்கிற காரியங்களை வெற்றிகரமா செஞ்சு முடிக்கலாம். வடகிழக்கு வடமேற்கு திசையில உத்தியோக சம்பந்தமா, தொழில் சம்பந்தமா நல்ல செய்திகள்லாம் வந்து சேரும். வாங்கல், பணம் வரவு செலவு நல்லா இருக்கு, திருப்திகரமா இருக்கு. இந்த வாரத்துல தாராளமா பணப்புழக்கம் இருக்கும். இதையும் போட்டி பொறாம பிடிச்சவங்களையும் சில சாதாரண ஜெயிப்பீங்க. கொஞ்சம் கடுமையான முயற்சியும் உழைப்பும் இருந்துச்சுன்னா பூர்வீக சொத்து, அம்மா வழி சொத்து, இல்லைன்னா நீங்க சம்பாதிச்ச சொத்து, அதுல எந்த சிக்கல்கள் இருந்தாலும் எந்த பிரச்சனை இருந்தாலும் சரி பண்ணிக்கொள்ளலாம். வீடோ கட்டடமோ கட்ட முடிவெடுத்தா இந்த வாரத்துல தாராளமா கட்டலாம். மிக சிறப்பாக வளரும். ஒரே ஒரு பிரச்சனை தான், அப்பப்ப வந்து உங்களை தொல்லை பண்ணும். உங்களுடைய சகோதர வகைராவில் யாராவது ஏதாவது ஒரு பிரச்சனை உங்களுக்கு கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. அது மட்டும்தான். உங்களுக்கு நீங்க ஏதாவது ஒரு நல்ல விஷயம் அவங்களுக்கு செஞ்சே தீர வேண்டிய கட்டாயம் உங்களுக்கு வந்துள்ளது. அதற்காக தொந்தரவு பண்ணுவாங்க. அவங்களுக்கு அவங்க கேட்கறத நீங்க செஞ்சு கொடுக்கலன்னா கண்டிப்பா பஞ்சாயத்து கூட்டுவாங்க, அவங்கள அவமானப்படுத்துவாங்க, இல்லாத கொள்ளாத சொல்லுவாங்க. பார்த்துக்கங்க. திருமணமான தனுசு ராசியில் பிறந்த சகோதர சகோதரர்களுக்கு தன்னுடைய வாழ்க்கை துணையுடன் நேரம் செலவிட நேரம் இல்லாமல் உழைப்பு உழைப்பு என ஓடிக்கொண்டிருப்பதால் அதனால சில மன சங்கடங்கள் உருவாகும். அதனால உங்க குடும்பத்துக்காக நேரத்தை ஒதுக்கி குடும்பத்துக்காக நேரத்தை செலவிடுங்க. அவர்களுடைய ஆசா பாசங்களை தேவைகளை தெரிஞ்சு செய்ய அவங்களுக்கு செஞ்சு கொடுங்க. அடுத்த ஒன்றரை வருடங்களுக்கு ராகு ராசிக்கு மூணுல தான் உட்கார்ந்துட்டு இருக்கும். அதனால உங்களுடைய வாழ்க்கை துணை உங்க மேல குறப்பட்டுக்கும், குற்றம் சொல்லும். அந்த அளவுக்கு கொண்டு போகாதீங்க. பிள்ளைகளை பத்தி குழந்தைகளை பத்தி கவலைப்படலாம் வேணாம். அவங்களாம் நல்லா சிறப்பாக வளருவாங்க, நல்லா இருப்பாங்க. அப்பா அல்லது அம்மா ரெண்டு பேர்த்துல ஒருத்தருக்கு வலது பக்கம் இடது காலு முட்டி ஜாயிண்ட்டு இதில் ஏதாவது ஒரு பிரச்சனை தொந்தரவு வந்து அதுக்காக வைத்திய செலவு பார்க்குற மாதிரி இருக்கும். அதெல்லாம் பார்ப்பீங்க, செய்வீங்க. அதில் எந்த பிரச்சனையும் இல்லை. பழைய சொத்து ஏதாவது இருந்தால் விற்க முயற்சி எடுக்கலாம், விற்றுட்டு வேற இடத்துல வாங்க முடியும். மூல நட்சத்திரம் தனுசு ராசியில பிறந்தவங்களுக்கு வருகின்ற இருபத்தஞ்சாம் தேதி ஞாயிற்றுக்கிழமையும் இருபத்தி ஒன்பதாம் தேதி இருபத்தி ஒன்பதாம் தேதி வியாழக்கிழமையும் முப்பதாம் தேதி வெள்ளிக்கிழமையும் முப்பத்தி ஒன்றாம் தேதி சனிக்கிழமை மிக சிறப்பான அருமையான நாளாக உள்ளது. மேலே சொன்ன அனைத்து நல்ல பலன்களும் நடக்கும். நினைச்சதை சாதிக்கலாம். இருபத்தி நாலாம் தேதி சனிக்கிழமை நாள் முழுசும், இருபத்தி ஆறாம் தேதி திங்கட்கிழமை காலையில எட்டு மணிக்கு மேல நாள் முழுவதும், இருபத்தி ஏழாம் தேதி செவ்வாய்க்கிழமை நாள் முழுவதும், இருபத்தி எட்டாம் தேதி புதன்கிழமை நாள் முழுசும் இல்லாத நாளாக வந்துள்ளது. இந்த நாட்கள்ல முன்னெச்சரிக்கையும் நிதானமும் தேவை. பூராட நட்சத்திரம் தனுசு ராசியில பிறந்த உங்களுக்கு இருபத்தி ஆறாம் தேதி திங்கட்கிழமை நாள் முழுவதும், முப்பதாம் தேதி வெள்ளிக்கிழமை நாள் முழுவதும், முப்பத்தி ஒன்னாம் தேதி சனிக்கிழமை நாள் முழுவதும் மிக சிறப்பான நாளாக உள்ளது. இந்த நாட்கள்ல தான் உங்களுக்கு உத்தியோகம், மேல்மட்ட ஆட்களுடைய ஆதரவு, அரசியல்வாதிகளோட ஆதரவு, அரசாங்க அதிகாரிகள் ஆதரவு, உதவி எல்லாமே கிடைக்கும். நினைச்சதெல்லாம் சாதிக்கலாம். இருபத்தஞ்சாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலையில பதினோரு மணியிலிருந்து இன்னைக்கு நாள் முழுவதும், இருபத்தி ஏழாம் தேதி செவ்வாய்க்கிழமை நாள் முழுவதும், இருபத்தி எட்டாம் தேதி புதன்கிழமை நாள் முழுவதும், இருபத்தி ஒன்பதாம் தேதி விசாலக்கிழமை நாள் முழுவதும் இல்லாத நாளா இருக்கு. இந்த நாட்கள்ல அறிவும் புத்திசாலித்தனமும் பொறுமையும் நிதானமும் கண்டிப்பா தேவை. உத்திராடம் நட்சத்திரம் ஒன்னாம் பாதம் தனுசு ராசியில் பிறந்த உங்களுக்கு இந்த வாரம் இருபத்தி நாலாம் தேதி சனிக்கிழமை, இருபத்தி ஏழாம் தேதி செவ்வாய்க்கிழமை, முப்பத்தி ஒன்னாம் தேதி சனிக்கிழமை மிக சிறப்பான அருமையான நாட்களாக வந்துள்ளது. மேலே சொன்ன அனைத்து நல்ல பலன்களும் நடக்கும்.
நினைச்ச காரியங்கள்லாம் ஜெயிச்சிடும். இருபத்தஞ்சாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலையில பதினோரு மணிக்கு மேலே நாலு நிமிஷம். இருபத்தி ஆறாம் தேதி திங்கட்கிழமை நாள் முழுவதும். இருபத்தி எட்டாம் தேதி புதன்கிழமை நாள் முழுசும். இருபத்தி ஒன்பதாம் தேதி விசாலக்கிழமை நாள் முழுவதும். முப்பதாம் தேதி வெள்ளிக்கிழமை நாள் முழுவதும் கொஞ்சம் சரியில்லாத நாளா தடுமாற்றத்தை, அலைச்சலை, திருச்சலை, தோல்வியை தர நாளாக வந்திருக்கு. முன் யோசனையோடு செயல்பட்டு காரியத்தை ஜெயிச்சுக்கணும். பொதுவாக தனுசு ராசியில பிறந்த அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் வாரம் மிக சிறப்பான வாழ்க்கை நல்ல திருப்பங்களை, நல்ல முன்னேற்றங்களை, புதிய தொழில் வாய்ப்புகளை, உத்தியோக வாய்ப்புகளை, பொருளாதார வளர்ச்சியை, ஆரோக்கியத்தை அனைத்தும் தர வேண்டிய மிக சிறப்பான வாரமாக வந்துள்ளது. பதினாறு பேர்களும் பெற்று நீடூழி வாழ்வார் வாழ என் அன்னையான ஸ்ரீ எட்டுக்கை காளிதேவி என்று பாதம் தொட்டு வணங்கி வாழ்த்துகின்றேன். நன்றி, வணக்கம்.